ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். அங்கே அபி வீட்டில் ஃபங்க்ஷன் நல்லபடியாக முடிஞ்சிருந்து பெரியப்பா வீட்டில். அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்புறாங்க. அப்படியே கை கொத்துட்டு அழகாக ஒரு மொத்தமாக அன்போடு இருக்கிற புருஷன் பொண்டாட்டி மாதிரி நடந்துக்கிறாங்க. ராகவ் அவ்வளோ அன்பாக கவனிக்கிறாங்க அபியை. அபியை கவனிக்க கவனிக்க அங்கே முரளிக்கு வயிறு எரியுது. என்ன இது இப்படி ஒத்துமையாக இருக்காங்களே, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு சரி சரி நம்ம என்ன பண்ணலாம், வீட்டுக்கு போய் பிளானை போடுவோம் அப்படின்ட்டு மாமியா அவன் மருமையான தேத்திக்கிட்டு வர்றாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அப்பாடா எனக்கு ரொம்ப நல்லதாக இருக்குங்க, எனக்கு ரொம்ப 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 நன்றி அப்படின்னு ராகவ பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சரி சரி விடு, அதனால என்ன அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மாடிக்கு போகிறாங்க. போன கையோட வேகமாக போய் கட்டி பிடிச்சிக்கிறாங்க ராகவ. அபி இருந்துட்டு உடனே ஏ என்ன விடு அப்படிங்கிறாங்களா. இல்லை ராக்கி பாய், நீங்கள் எவ்வளோ நல்லது பண்ணிக்க தெரியுமா, எங்கள் அப்பா அம்மா ரொம்ப சந்தோஷப்பட்டு போனாங்க. எங்கள் அப்பா சந்தோஷத்தை கண்ணில் நான் நல்லா பார்த்தேன். மாப்பிள்ளை இப்போ உங்கள்கிட்ட நல்லா இருந்துக்கிறாரு போல இருக்குமா, நல்லபடியாக இருக்காரு போல இருக்கே அப்படின்னு எவ்வளோ அன்பாக பேசுனாங்க தெரியுமா. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ராகோ, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, thank you thank you thank you அப்படின்னு கட்டி பிடிக்கிறாங்க. சரி சரி விடு விடு அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு ஆஃபீஸ் இருக்குமா, நீ படுக்கிறியா அப்படிங்கிறாங்க. நான் கொஞ்சம் வேலை இருக்குன்னு சொல்லிட்டு போயிடுறாரு. சரி பாருங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, இங்கே அபி இருந்துட்டு வேலையெல்லாம் சில வேலையை பண்ணுறாங்க. அங்கிட்டு இங்கிட்டு ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணுறாங்க, பாத்ரூம் போகிறாங்க வர்றாங்க, எல்லாத்தையும் சரி பண்ணிட்டு படுக்க போகிறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, ஹேர் பண்ணுற கிளிப்பெல்லாம் எடுத்து ட்ராவல் வைக்க போகிறாங்க. ட்ராவல் அப்படி திறக்கிறாங்க. திறந்தா ஒரு ஃபோன் கிடக்கு. அந்த தம்பா எடுத்து வச்சுட்டு போனார் இல்லையா, முரளி வச்ச மைக்கு ஃபோனு. அதை பார்த்தோன்னே என்ன இது புதுசாக இருக்கே, வித்தியாசமாக இருக்கே அப்படின்னு எடுத்து பார்க்குறாங்க. இது யார்கிட்ட ஃபோனாக இருக்கும் அப்படின்னு பார்க்குறாங்க. உள்ளுக்குள்ள ஒன்றுமே இல்லையே, எதுவுமே இல்லை. ஓ ரெக்கார்டிங் இருக்குது, ரெக்கார்டிங்கில் இருக்க பார்க்குறாங்க. என்ன ரெக்கார்டிங் இருக்கும், இதில் 2-3 நிறையா இருக்கே அப்படின்னு போட்டு பார்க்குறாங்க. இவங்க ரெண்டு பேரும் அபி ராகவும் அடிச்சுக்கிட்டதுலேருந்து இருக்குது. அட பாவிங்களா, இது யார் பண்ணுது, கண்டிப்பாக இந்த வேலை இதை முரளி பண்ண வேலையாக இருக்கணும், இது வேறு யாரும் பண்ணியிருக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறாங்க. ராகவ பார்க்குறாங்க. என்ன அபி என்ன பண்ணிட்டு இருக்க அப்படிங்கல. ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. என்ன கையில் ஏதோ வச்சிருக்கியே அப்படிங்கல. சரி வேறு வழி இல்லை, இதை ராக்கி பாயிட்ட சொல்லி ஆகணும் அப்படின்ட்டு இங்கே பாருங்க, இது யாரோ நம்ம வீட்டுக்குள்ள வந்து மைக்கு வச்சிருக்காங்க அப்படிங்கல. பார்த்தோன்னு அதிர்ச்சி ஆகுறாரு. என்ன அபி என்ன சொல்கிற அப்படிங்கல. ஆமாங்க, இது யார் வேலையாக இருக்கும், எனக்கு வந்து கரெக்டாக நான் சொல்லுவேன், இது உங்கள் மாமா வேலையாக தான் இருக்கும். ஏ அவர் எதுக்கு வைக்கணும், ஆமாம் அவன் நம்ம ரெண்டு பேரும் பேசுகிறது வேகம் பார்த்துருக்கான்னு நினைக்கிறேன் அப்படிங்கல. ஆமாம் ஆமாம், நீ உன்னை பேசுகிறத எப்படின்னு விட்டு கொடுக்க மனசு இல்லாமல் பயத்தில் இருந்திருப்பான், அதனால நீ என்ன பண்ணுற எது பண்ணுன்னு பார்த்துருப்பான். சே நீங்களும் இப்போ தானே உங்களை பற்றி நான் உயர்வை நினச்சேன், கொஞ்சம் கூட உங்களுக்கு இதே இல்லையா, ஏங்க அப்படி மனசாட்சி விட்டு பேசுகிறீங்க, நான் வந்து அப்படி மறைக்க தெரியாதா எனக்கு அப்படின்னு சொல்லி தாம் தூம்னு குதிக்கிறாங்க. முரளி என்ன அப்படி பண்ணிகிட்டு இருக்கானே அப்படின்னு நினச்சிட்டு ஆனால் ராகவ் நினைக்கிறாங்க, சே இப்போ இவ நல்லவதானா, எல்லாத்தையும் நம்மக்கிட்ட சொல்கிறாளே, அப்போ இந்த முரளி தான் கேடு கட்டவனா, ஒன்றும் புரியலை அப்படின்னு தவிச்சிட்டு இருக்காங்க. கரெக்டாக பார்க்குறாங்க. அப்படியே அபி இவனை நான் கண்டிப்பாக பிடிச்சே தீருவேன், என்னை என்ன நினச்சிட்டு இருக்கான், எப்படி ஒருத்தவங்க ரூமில் வந்து ரூமில் எட்டி பார்க்குறது தப்புன்னு சொல்லுவாங்க, இவன் என்னென்ன மாதிரி பண்ணிட்டு போயிருக்கான், டே முரளி உன்னை நான் சும்மா விட மாட்டேன்டா அப்படின்னு புலம்பி தீக்குறாங்க. ராகவ் பார்க்குறாங்க, என்ன உண்மையிலே முரளியை திட்டிக்கிட்டு இருக்காளே, ஒன்றும் புரியலையே அப்படின்னு நினச்சிட்டு சரி நமக்கு தலைக்கு மேலே வேலை இருக்குன்னு வேலை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. இங்கே அபினால இருக்க முடியல, இப்போ கூட அவன் நம்ம வீட்டு வாசலை நோட்டை விட்டாலும் இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு மெதுவாக வர்றாங்க. கரெக்டாக திரு திருன்னு ஓடி போகிறான். எட்டி பார்த்துட்டு இருந்துட்டு பாத்தியா திருட்டு ராஸ்கல் ஓடுறான் அம்மாடி அப்போ இதையும் கேட்டிருப்பானா அப்படின்னு நினைக்கிறாங்க. இருந்தாலும் கேட்டிருக்க மாட்டான், நம்ம தான் கதவை சாத்திருந்தோமே அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு பிளானை போடுறாங்க. இருக்கட்டும் இருக்கட்டும், திருட்டு நாயே நீ எல்லாம் பண்ணிட்டு இருக்கியா, இருடா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஆன் பண்ணி வச்சிடுறாங்க. வச்சதுக்கப்புறம் ப்ளீஸ் நம்ம ரெண்டு பேருக்கு கொஞ்சம் பேசுகிற மாதிரி நடிங்க ப்ளீஸ் ப்ளீஸ் அப்படிங்கிறாங்க. அதை அப்படியே ஆன் பண்ணி வச்சுட்டேன்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் அபி நீ சாப்பிட்டியா, நல்லா இருந்துச்சா அப்படின்னு கேட்குறாரா. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி அப்படிங்கிறாங்க. உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும் தெரியுமா அப்படின்னு அபி சொல்ல, எனக்கும் தான் அபி, உன்னை ஃபஸ்ட்டு நான் பார்த்ததுலேருந்து என் மனசுக்குள்ள நீ வந்துட்டு தெரியுமா. அப்படியா, நீங்கள் சொல்லவே இல்லை, இருந்தாலும் எனக்கு ஈகோ தடுத்துச்சு, உங்ககிட்ட எப்படி நம்ம தன்மானத்தை விட்டு பேசுறதுன்னு தான் நான் கொஞ்சம் அடங்கியிருந்தேன் அப்படிங்கிறாங்க. அப்படியா, இனிமேல் என்னை கைவிட்டுற மாட்டீங்களே. நான் ஏன் அபி கைவிடணும், நம்ம ரெண்டு பேரும் தான் புருஷன் பொண்டாட்டியாக வாழ்ந்துட்டுமே, அப்புறம் என்ன அப்படிங்கிறாங்க. அபி அப்படியே சிரிப்பு வருது. தேறிட்டீங்க பரவாயில்ல அப்படிங்கிறாங்க அபி. அதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது அப்படி அபி அஞ்சலி அக்கா குழந்தை பிறந்த கையோட அங்கிட்டு ஒரு 2 மாசத்துல நமக்கும் குழந்தை பிறந்துடும்ல அப்படிங்கிறாங்க. ஆமாம் அபி செல்லம் அப்படிங்கிறாங்க. ஐயோ கண்ணத்தை கிள்ளாதீங்க, ஐயோ உதட்ட விடுங்க வலிக்குது, சும்மா இருங்க ராக்கி பாய் அப்படிங்கிறாங்க. ஐயோ அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிறாரு அவர் தனக்கு தானே ராகவ். அதுக்கப்புறம் ஏய் போதுண்டி அப்படின்னு ஜாடையில் காமிக்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் இருங்க இருங்க அப்படின்ட்டு இன்னும் அவனுக்கு வயிறு எரிஞ்சு சாகணும் அப்படின்னு காதுக்குள்ள போய் குசு குசுன்னு சொல்லிக்கிறாங்களா. ஐயோ என்னடி நீ அப்படின்னுட்டு, அபி நீ இங்கே வாவேன், கிட்டக்க வாவேன், ஏங்க ராக்கி பாய் எனக்கு இன்னைக்கு உன்னை பார்த்தேன் அழகாக இருந்த தெரியுமா, இன்னைக்கு ஃபங்க்ஷனில் நீ தான் சூப்பராக பொண்ணு மாதிரி இருந்த. அப்படியா, நீங்கள் தான் ஹேண்ட்ஸமாக அழகாக ஆனழகன் மாதிரி இருந்தீங்க. அப்படியா, ஆமாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இந்த அழகை கொஞ்சம் போல இருக்குது, கொஞ்சம் கிட்டக்கவா, இந்த உங்கள் பொண்டாட்டிங்க, நான் எப்போவும் உங்களை கட்டி பிடிச்சிட்டு தானே படுப்பேன், இப்போ மட்டும் நான் என்ன அந்த வேலையை முடிக்கலான் இருந்தேன், வேலையை முடிச்சுட்டு வரட்டுமா? ஆஹாஹா அதெல்லாம் வேலை முடிக்கக்கூடாது, நீ வா நம்ம வேலையை ஃபஸ்ட்டு பார்க்கணும், அப்புறம் தான் அந்த வேலை அப்படிங்கிறாங்களா. ஓகே அப்படி சொல்லிட்டு வந்து படுக்கிறாங்க. ஏய் பார்த்து அப்படி மோதிர போதில்ல, ஏங்க உங்கள் நெஞ்சில் மோதினேன்னு வலிக்குதா? எனக்கு வலிக்காதம்மா, என் நெஞ்சுக்குள்ளே நீ இருக்கில்ல, என் அபிச்செல்லம், அபிச்செல்லத்துக்கு வலிச்சிடக்கூடாதுல்ல, உன் தலை மோதி அது வலிச்சிட்டா என்ன ஆகும் அப்படிங்கல. சரிங்க சரிங்க நான் அப்படின்னா மெதுவாக படுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, ராக்கி பாய் நான் உங்கள்கிட்ட ஒன்று சொல்லணும் ஆசையாக இருக்குது, தினைக்கும் இதை நான் சொல்லணும், என்ன சொல்ல போகிறேன் அப்படிங்கல. I love you Rocky bye அப்படிங்கிறாங்களா. தேங்க்யூடா செல்லம், I love you D தங்கம் அப்படிங்கிறாங்க. ரெண்டு பேரும் கட்டி பிடிக்கிற மாதிரி கிஸ் கொடுக்குற மாதிரி சவுண்டு கொடுத்துக்கிறாங்க. கையில் தனக்கு தானே முத்தம் அம்மா அம்மான்னு கொடுத்துக்கிறாங்களா, ரெண்டு பேரும் கொடுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் அப்படியே தூங்கி போகிறாங்க. நாளைக்கு இருக்குது அவனுக்கு கச்சேரி அப்படின்ட்டு அதே மாதிரி ரெண்டு பேரும் ஒதுங்கிக்கிறாங்க. அவன் வந்து எடுத்துகிட்டு போகணுன்ட்டு இங்கே முரளி வந்து தேடி பார்க்குறான், எங்கே காணுமே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் சரி எங்கேயாவது இருக்குமா அப்படின்னு ட்ராவலாம் தேடி பார்க்குறான். அங்கே இருக்குதா, உடனே அப்பாடா தான் இருக்குது அப்படின்னு எடுத்துகிட்டு வேகமாக ஓடுறான். ஓடிட்டு போய் பால்கனிக்கு அங்கே போகிறாங்க. போயிட்டு முரளி அங்கே மாமியாலையும் கூட்டிகிட்டு போகிறான்னா இங்கே ராகவ் அபியும் வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. திருட்டு நாயே நீ தான் நல்ல வேலையும் பண்ணிட்டு இருக்கியா, நீ உனக்கு ஆப்பு இருக்குடி அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. பேசாமல் இரு அப்படின்னு ராகவ் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் போடுறாங்க ஃபோனை. போட்டோன்னே முரளியும் அவங்க மாமியாரும் பார்த்துட்டு இருக்காங்களா. இவங்க முத்தம் கொடுக்குறதும் பேசுறதும் கேட்க கேட்க உம்மா உம்மா முத்தம் கொடுக்குறாங்களா? ஐயோ ஐயோ சீ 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 ஆஃப் பண்ணு ஆஃப் பண்ணு அப்படின்னு மாமியாக்காரி சொல்ல ஆ அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை போட்டு தூக்கி உடைக்கிறான். என்னத்த என்ன இப்படி நடந்துட்டுருக்கு, அவங்க ஒன்று சேர்ந்துட்டாங்களா, என் குழந்தை பிறந்தானே அவங்க குழந்தையும் பிறக்குமா, ஐயோ என்ன அப்படிங்கல. ஆமாம் அன்னைக்கு கூட அவங்க தப்பாக தானே பேசிக்கிட்டாங்க, ஏதோ நீ தப்பாக நடந்துக்கிட்டதுனாலையும் உன் மேலே உள்ள அவள் கனெக்டட் இருக்குன்னு தானே பேசிக்கிட்டேன், இப்போ எப்படி ஒன்று சேர்ந்தாங்க அப்படின்னு சொல்லி இது ரெண்டும் பேசுதுங்க. அப்போ தான் புரியுது. அப்படியே அபியை புரிஞ்சுக்கிறாங்க. அபி அப்படிங்கிற ராகவ், இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்களா, நம்மளை வேணுங்கன்னே தூண்டி விடுறதுக்குனே பண்ணியிருக்கிறான், அவன் தப்பானவன் நான் சொன்னேன் கேட்டிங்களா அப்படிங்கல. சாரி அபி அப்படின்னு சொல்லி இறுக்கிய கட்டி பிடிச்சிக்கிறாங்க. ஆனால் அங்கே நொந்துக்கிட்டு கிடக்குறாங்க, என்னன்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியலையே அப்படின்ட்டு. ஆனால் இங்கே அப்படியே கட்டி பிடிச்சோன்னே அலேக்கா தூக்கிடுறாரு அபியை. நீ வா அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்குள்ளே தூக்கிட்டு வேக வேகமாக போகிறாங்க. அப்படியே கட்டில் உட்கார வைக்கிறாரு. என்னை மன்னிச்சிரு அபி, இவ்வளோ ஒரு கேடுகட்டத்தனம் பண்ணியிருக்கானா, அப்போ நான் அடையணுங்கிற காத்த இவ்வளோ பண்ணிட்டு இருக்கானா, அப்படியே வெறுப்பேற்றுற மாதிரி அன்னைக்கு ஆர்டர் கிடைச்சது கூட அவனோட நடிப்பு தானா, ஆமாம் நான் தான் சொல்கிறேனே அப்படிங்கிறாங்க அபி. அவனை உங்கள் அக்கா புருஷனே எங்களுக்கு தெரியவே தெரியாதுங்க, அவன் வேணுங்கன்னே எல்லாம் பண்ணிட்டு இருக்கான், இப்போ கூட பாருங்க நம்ம பேசுனதை கேட்டுட்டு தான் வேணுங்கன்னே தூண்டி விட்டுருந்துருக்கான் அப்படிங்கிற சாரி அபி சாரி அப்படின்னு ரொம்ப மன்னிப்பு கேட்குறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் இப்படி தான் போகலாம், பார்க்கலாம் என்ன நடக்க போகுது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.